வணக்கம் அக்காஸ். வாழ்க்கையில் வெற்றி அடைய என்ன தேவை? என்கிட்ட கனவு இருக்கு, ஆனால் முன்னேற முடியல. என்கிட்ட உழைப்பு இருக்கு, ஆனால் என்ன வேணும்னு தெரியல. என்கிட்ட விடாமுயற்சி இருக்கு, ஆனால் வாய்ப்பு கிடைக்கல. எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், ஆனால் எனக்கு என்ன வேணும்னு தெரியாது. வெற்றியை நோக்கி தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனால் போகிற பாதையெல்லாம் முட்டு சந்தாவே இருக்கு அப்படின்னு பல கேள்விகள் நம்மளை போட்டு வாட்டி வதைக்கும். உண்மையாவே வெற்றி அடைய என்ன தேவை? அப்படி வெற்றியாளர்கள் வெற்றி அடைய என்னதான் செஞ்சாங்க, எதை தான் பின்தொடர்ந்தாங்க அப்படின்ற உங்க கேள்விகளுக்கு eat that frog, master your time, master your life, the power of self discipline, no excuses அப்படின்னு இன்னும் பல புத்தகங்கள் எழுதி பல பேரோட வெற்றிக்கு உதவி செஞ்ச ஆத்தர் Brian Tracy என்ன சொல்றாருன்னா, நீங்க வெற்றி அடையணும் அப்படின்னா நீங்க உங்க வாழ்க்கையில 7 C's follow பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்னதான் அந்த 7 C's அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். Welcome to Life Unblocked. இது the 7 C's to success with Brian Tracy. First C, clarity. The first of Tracy 7 C's is clarity. இங்கே கிளாரிட்டின்னு எதை சொல்கிறாரு அப்படின்னா, clear vision and direction. Yes, நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னா ஒரு தெளிவான இலக்கு நிர்ணயிக்கணும், தீவிரமான திட்டத்தை வகுக்கணும். இதுக்கு இடையில தேவையில்லாத குழப்பத்தை தூக்கி போடுங்க. அதாவது டைரக்டர் தியாகராஜன் குமாரராஜா சொன்ன மாதிரி தான், wanna go to Madurai, go to Madurai. அதாவது இங்கே தான் போகணும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தேவையில்லாத குழப்பம் இருக்காது. இதுதான் வேணும்னு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத விஷயங்கள் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணாது. உங்களுடைய எல்லா வேலைகளும் அந்த ஒரு விஷயத்தை சுற்றி தான் இருக்கும். இப்படி அந்த ஒரு விஷயத்தை சுற்றி உங்களுடைய கவனம் முழுசும் இருக்கும்போது அது உங்களை தானாக வந்து சேரும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு தொழிலதிபர் ஆகணும்னு ஆசை, அதுக்காக ஒரு காஃபி ஷாப்பை ஓப்பன் பண்ணுறீங்க. அதுவும் தெளிவான புரிதலோட இந்த காஃபி ஷாப்புக்கு தேவையான size, desired location, target customers எல்லாம் இருக்கிற ஒரு இடத்துல ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரியான அப்ஜெக்டிவ்ஸ் மேலே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால ஒரு தொழிலதிபராக உங்களால் திட்டம் போட்டு நடக்க முடியும். மார்க்கெட் ரிசர்ச் பண்ணுவீங்க, அதுக்கு தேவையான ஃபண்டை செக்யூர் பண்ண ஆரம்பிப்பீங்க, ஒரு யூனிக் கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸை டிசைன் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான கிளாரிட்டி உங்களை தொடர்ந்து ஓட வச்சு உங்கள் விஷனை அச்சீவ் பண்ண ஹெல்ப் பண்ணும். Second C, competence. அதாவது உங்களுடைய திறன் மற்றும் திறமையை அதிகப்படுத்தணும். உங்களுடைய திறமையை மேம்படுத்திக்கிறது தான் உங்களுடைய வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருக்க போகுது அப்படின்னு Brian Tracy சொல்றார். ஏன்னா திறமை இருந்தால் உங்களுக்கு பிடிச்ச இண்டஸ்ட்ரிக்கு வர முடியும். ஆனால் அந்த திறமையை வளர்த்துக்கிட்டா தான் வளர முடியும். வளர்த்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு புது புது வாய்ப்புகளின் கதவு திறக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பராக இருக்கீங்க. உங்கள் கெரியரில் இன்னும் கொஞ்சம் முன்னோக்கி போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னும் அதிகமான ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸை கற்றுக்கணும். இன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி வரைக்கும் தெரிஞ்சிருக்கணும். உங்கள் கெரியருக்கு தேவையான இன்னும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி உங்களுடைய திறமையை அதிகப்படுத்தினா மட்டும்தான் உங்கள் கெரியரில் முன்னோக்கி போக முடியும். ஸோ காம்பிடன்ஸ் ரொம்ப முக்கியம். Third C, கான்சன்ட்ரேஷன். மூணாவது சியான கான்சன்ட்ரேஷன் எதை குறிக்குது அப்படின்னா டிசிப்ளின் ஆஃப் ஃபோக்கஸிங். அதாவது உங்கள் எஃபர்ட்ஸ் மேலையும் உங்கள் முக்கியமான வேலைகள் மேலையும் இன்னும் அதிகமான கவனத்தோடு இருக்கிறத குறிக்குது. ஏன்னா வெற்றியாளர்களுக்கு தெரியும் அவங்களுடைய நேரத்தையும் சக்தியையும் எது மேலே செலுத்தணும் அப்படின்ற புரிதலோட முக்கியத்துவம். எப்போ டிஸ்ட்ராக்ஷன்ஸை ஒதுக்கி வேலைகள் மேலே கவனம் செலுத்துறது தான் நம்ப முடியாத ரிசல்ட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ப்ரொடக்டிவிட்டியையும் அதிகரித்து உங்களுடைய இலக்கை வேகமாக அடைய உதவி பண்ணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ரைட்டர் அப்படின்னா ஒரு நாவல் எழுத போறீங்க அப்படின்னா முதல்ல உங்களுடைய டைம் அண்ட் எனர்ஜியை முக்கியமான ப்ராஜெக்ட் மேலே ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி பண்ணுங்க. ஸோ எழுத நேரத்தையும் இடத்தையும் ஒதுக்குங்க. சோஷியல் மீடியா மாதிரியான டிஸ்ட்ராக்ஷன்ஸை தவிருங்க. எப்படி குவாலிட்டி ஒர்க்கை ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்றது மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மேலே தொடர்ந்து கவனம் செலுத்துறதுனால நீங்கள் சீக்கிரமாகவே நாவல் எழுதி முடிச்சிடுவீங்க, ஒரு பப்ளிஷ்டு ஆத்தராக ஆகிடுவீங்க. ஃபோர்த்து சி, கன்ஸ்டைன்ஸ். அதாவது நாலாவது சி கட்டுப்பாடு. உங்களுடைய ஃபுல் பொட்டன்ஷியலை அடைய எதெல்லாம் தடையாக இருக்கோ, எதெல்லாம் உங்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்கோ அதை உடச்சி வரணும். ஸோ இந்த மாதிரியான தடைகளை கடந்து வரணும் அப்படின்னா இப்போ நீங்கள் இருக்கிற நிலைமைக்கு உங்கள் லிமிட்டேஷன் தான் காரணம் அப்படின்றத உணர்ந்தாலே போதும், உங்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற கட்டுப்பாடுகள் தவிடுபொடியாகும் அப்படின்னு Brian Tracy சொல்றாரு. உதாரணத்துக்கு ஒரு சேல்ஸ் பர்சன் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு. அதுக்கான தடையாக இருந்தது எது அப்படின்னா அவரோட கம்யூனிகேஷன் தான். ஸோ ஒரு சேல்ஸ் பர்சனுக்கு முக்கியமான ஒன்று கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அப்படின்றத நீங்கள் உணர்ந்தாலே போதும். ஏன்னா இப்படி உணரும்போது ஸ்பீக்கிங் கோர்சஸ், ஒர்க் ஷாப்ஸ் அப்படின்னு அவங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை அதிகப்படுத்துறதுக்கான ரிசோர்ஸை தேட ஆரம்பிச்சிடுவாங்க. இதுதான் பிரச்சனைன்னு தெரிஞ்சாலே போதும், அதுக்கான தீர்வு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிடும். ஸோ தடைகளை தாண்ட கட்டுப்பாட்டை கடந்து வா. Fifth C, continuous learning. தொடர்ந்து வளர்வதற்கும் முன்னேறுவதற்கும் முக்கியமான விஷயம்தான் இந்த ஃபிஃப்த் சி, அதாவது கண்டினியூஸ் லேர்னிங். அதாவது தொடர்ந்து புது புது விஷயங்களை கற்றுக்கிட்டே இருக்கணும். ஸோ தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கிற இந்த உலகத்தில் நீங்களும் அதுக்கு இணையாக ஓடணும் அப்படின்னா கண்டினியூஸ் லேர்னிங் தான் ஒரே வழி. ஸோ உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை ஆற தழுவுங்க, உங்களோட அறிவையும் திறமையும் விரிவுபடுத்துங்க, காலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை அடாப்ட் பண்ணிக்கோங்க. Sixth C, commitment. உங்களுடைய இலக்குக்கும் ஆசைகளுக்கும் உங்களை நீங்கள் முழுசாக ஒப்படைக்கணும். ஏன்னா வெற்றிக்கு நீங்கள் உங்களுடைய விடாமுயற்சி, கடின உழைப்பு, உங்கள் திறமை மேலே நம்பிக்கை வைக்கிறது அப்படின்னு இது எல்லாமே தேவைப்படும். ஸோ இது எல்லாமே உங்கள் இலக்கை சுற்றி இருக்கணும் அப்படின்னா கமிட்மெண்ட் ரொம்ப அவசியம். அப்போ தான் உங்கள் கனவை நீங்கள் அடைய முடியும். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா வெற்றி அடையணும் அப்படின்ற உங்கள் போராட்டத்தில் உங்களுக்கு துணையாக இருக்க போகிறது கமிட்மெண்ட் அப்படின்ற கவசங்கள் தான். உதாரணத்துக்கு மேரத்தானுக்கு ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆத்லெட்டுக்கு மன உறுதி ரொம்ப முக்கியம். அதுக்கு அவரோட இலக்குக்கு அவரை முழுசாக ஒப்படைக்கணும். அப்படி ஒப்படைச்சா மட்டும்தான் ஒரு ஸ்ட்ரிக்ட் ட்ரைனிங் ஸ்கெட்யூலை போட முடியும், ஹெல்த்தி டயட்டை மெயின்டைன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத சூழ்நிலைகளில் ஏற்படுற சவால்களை தாண்டி வர முடியும், பல கிலோமீட்டர் கடந்து வெற்றியை சொந்தமாக்க முடியும். ஸோ உங்களுக்கு ஒரு கனவு இருந்தால் அதோடு சேர்ந்து கமிட்மெண்ட்டும் இருக்கணும்.
Seventh C, courage. கடைசியாக நீங்கள் அடிக்கோடிட்டு கவனம் செலுத்த வேண்டிய சி கரேஜ், தைரியம். பயத்தை எதிர்கொள்றதும் ஆபத்தை சமாளிக்கிறதும் வெற்றியை நோக்கிய பயணத்தில் தவிர்க்க முடியாத விஷயங்கள். ஸோ கரேஜ் அப்படின்றது உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வர உதவும், கடினமான முடிவுகளை எடுக்க உதவும். அது மட்டும் இல்லாமல் பின்னடைவு, தடைகள் இதெல்லாம் உங்கள் வெற்றியை நோக்கிய பயணத்தில் குறுக்கிட்டாலும் அதை கடந்து போய் உங்கள் வெற்றியை சுவைக்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மனநிலை தான் உங்களுக்கு உதவும். உதாரணத்துக்கு ஒரு நபர் கெரியர் சேஞ்ச் பண்ண போறாரு அப்படின்னா அப்போது ஜாப் செக்யூரிட்டி பற்றியான பயங்கள், பொறுப்புகள் மீதான பயங்கள் அவரை பின்னாடியே நிற்க வச்சிடும். அந்த மாதிரியான சமயங்களில் அவர் தைரியத்தை கேடயமாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னோக்கி போகலாம். எப்படின்னா அந்த தைரியம் ட்ரைனிங் ப்ரோக்ராமை இல்லைனா புது பொசிஷனுக்கு அப்ளை பண்ண வைக்கும், அதுக்கு தேவையான விஷயங்களையும் கற்றுக்க வைக்கும். ஸோ தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை கடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கரேஜ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு Brian Tracy சொல்கிறாரு. அவ்வளோதாங்க. இந்த 7 சீக்கள் தான் உங்களுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தின் ரோட் மேப்பாக இருக்க போகுது. இந்த 7 விஷயங்களை பயன்படுத்தி முன்னேறி போங்க. All the best. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சாதனையாளர்கள் எப்படி தடைகளை தாண்டி வந்தாங்க அப்படின்னு பல பேரோட கதைகளை ஒன்றா திரட்டி உங்களை வெற்றிக்கு ஊக்குவிக்கிற ஒரு புத்தகம் தான் ஆட்டிடியூட் is every thing. இந்த புக்கோட சம்மரி வேணும்னா ஆட்டிடியூட்னு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களே ஒரு வீடியோ போடுறோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வேறு எந்த டாப்பிக்கில் கான்டென்ட் வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு Life Unblocked தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.